அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க சம்பந்தி.
எல்லாம் விதி, அனுபவிச்சு தானே ஆகணும்.
கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கோங்க.
எந்த கோயிலுக்கு?
மயிலுக்கு பிறந்த நாள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி சும்மா இருக்க முடியும்? அதான் குளிச்சதுக்கு அப்புறம் நானும் கோமதியும் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு முடிவு பண்ணோம்.
தெரிஞ்சிருந்தா பெருசா நான் ஏதாவது gift வாங்கியிருப்பேன். படுத்துக்காதீங்க, இது சின்னதுதான், இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க.
மீனா, எதுக்கு மீனா இப்போ போய் இதெல்லாம்? நீ ஆசைப்பட்டு வாங்கியிருப்ப.
அதனால என்னக்கா, நான் வேணும்னா இன்னொன்னு வாங்கிக்கிறேன். அக்கா வாங்கிக்கோங்கக்கா.
இல்ல மீனா.
புடிங்கக்கா.
Thanks Meena.
பரவாயில்லக்கா.
அப்படியே இந்த பர்ஸையும் வாங்கிக்கோங்க, இது என்னோட சின்ன கிஃப்ட்.
நீயுமா?
அட வாங்குங்கக்கா, ஹாப்பி பர்த்டே.
Thanks.
கடத்தெருவுக்கு போகும்போது உனக்கு புடவை எடுத்து தரேன்.
மயிலு, டைம் ஆகுது, ஸ்கூல் கிளம்பலாமா?
இப்ப நீ கிளம்புனா தேப்ப உன்னை விட்டுட்டு சரவண வேலைக்கு போக முடியும். உள்ள போய் உன் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வாப்பா.
காதுல விழலையா? போய் எடுத்துட்டு வா.
சர்டிபிகேட் உள்ள இல்ல.
இல்லன்னா புரியல, தானே நீ உன் வீட்டுக்கு போன?
அது சர்டிபிகேட் தொலைஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சா?
ஆமாங்க, தொலைஞ்சு போச்சு. மயிலு வீட்டுக்கு வந்து தேட வந்தா ஞாபகம் வந்துச்சு.